ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிரிப்ட் வந்து லீக் ஆயிருச்சு. திட்டமிட்டே பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஃபைனல் போகணும் அப்படிங்கிறதான் வந்து ஸ்கிரிப்ட். ஸோ ஸ்கிரிப்ட் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மேட்ச்சில் வந்து ஃபிக்ஸிங் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் இப்போ வந்து வலம் வந்துட்டு இருக்கு. அதற்கான ஆதாரமும் வந்து வெளியாயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்க்கும் ஆர்ஆருக்கும் இடையே நடந்த குவாலிஃபயர் டூ கேமில் வந்து ஃபர்ஸ்ட் ஆன சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நூற்றி எழுபத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த டீமில் ஹெட்டு, ட்ரிபாத்தி, கிளாசன் இவங்க மூணு பேர் நல்லா ஆடிருப்பாங்க. அடுத்த ஆர்ஆர் அணியில் ஜெய்ஸ்வாலை தவிர மற்ற எல்லாருமே வந்து சொதப்பெல்லாம் வந்து ஆடி இருப்பாங்க. துருவ் ஜோரல் ஒரு சைடு வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டு நல்லா ஆடினார், அது உண்மைதான். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆடக்கூடிய சஞ்சு சாம்சன், ரியான் பராக்கு, ஹெட்மயரு, பவலு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படு சொதப்பெல்லாம் வந்து ஆடி இருப்பாங்க. ஸோ படு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. முப்பத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ திரும்ப ரெண்டாவது முறையாக ஆல்ரெடி குவாலிஃபயர் ஒன்னில் கேகேஆர் எதிர்கொண்டாங்க. இப்போ ரெண்டாவது முறையாக ஃபைனலில் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இதில் பிரச்சனை எங்கே அப்படின்னா, இந்த கேம் இந்த கேம் நடக்கிற நடந்துட்டு இருக்கிறப்பவே, அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடியேன்னு வச்சுக்கோங்க, ஆர்ஆர் எஸ்ஆர்ஹெச் கேமுக்கு முன்னாடியே சேப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேனர்ஸ்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க ஐபிஎல் ஃபைனலுக்காக. ஏன்னா ஃபைனலும் பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து நடக்குது. அப்போ இந்த மேட்சோட ரிசல்ட் என்னங்கிறதே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கேகேஆரும் எஸ்ஆர்ஹெச் தான் ஃபைனல் போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேனர் வந்து வச்சிருப்பாங்க. இது ஏன் வந்து வச்சாங்க, அதுவும் வந்து ஒருவேளை ஆர்ஆர் ஜெயிச்சா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுகுது. ஏன் அந்த பேனர் வச்சாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து வேணும்னே பிளான் பண்ணி வந்து தோத்துருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஃபைனல் போகணும் அப்படிங்கிறத வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் வந்து வெளியாயிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி வந்து பேனர் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து வலம் வந்துட்டு இருக்கு. நன்றி.